பள்ளி மாணவர்களுக்கு போதை மற்றும் குட்கா பொருட்கள் விற்பனை போச்சம்பள்ளி 4 வழிச்சாலையில் நடைபெறும் விற்பனையை கண்டுகொள்ளாத காவல்துறை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி 4 வழிச்சாலையில் உள்ள பெட்டிக்கடையில் 24 மணி நேரமும் போதைப் பொருள் குட்கா, ஆன்ஸ், பான்பராக், லிப் போன்ற போதைப் பொருட்கள் அமோகமாக விற்பனை நடைபெற்று வருகிறது. போச்சம்பள்ளி கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதியாகும். சுற்று வட்டார 150க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போச்சம்பள்ளிக்கு பல்வேறு காரணங்களுக்காக வந்து செல்வது வழக்கம். போச்சம்பள்ளி 4 வழிச்சாலை என்பது எப்போதும் பரபரப்பாக காணப்படும். சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் போச்சம்பள்ளி அரசு மேல் நிலைப்பள்ளிக்கு வந்து படித்து வருகின்றனர். தற்போது நாடு முழுவதும் போதை கலாச்சாரம் அதிகரித்து காணப்படும் நிலையில் போச்சம்பள்ளியில் சில இடங்களில் போதை மற்றும் குட்கா பொருட்கள் அதிக அளவுகளில் விற்பனை நடைபெற்று வருகிறது. சிலர் வாகனங்களில் வந்து விற்பனை செய்துவிட்டு சென்று விடுகின்றனர். அதில் குறிப்பாக போச்சம்பள்ளி 4 வழிச்சாலையில் உள்ள பெட்டிக்கடையில் 24 மணி நேரமும் போதை மற்றும் குட்கா பொருட்கள் விற்பனை நடைபெற்று வருகிறது. போலீசாரின் ஆசியோடு நடைபெறும் விற்பனை தற்போது பள்ளி மாணவர்களை குறிவைத்து விற்பனை நடைபெறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சூளகரை கிராமத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் சிலர் ஊர் மக்களை கண்டதும் ஏதோ மறைத்து வைப்பதை உணர்ந்த அதே கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் தனபால் மாணவர்களை பிடித்து விசாரித்த போது அவர்களது கையில் போதைப் பொருட்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் விசாரித்த போது போச்சம்பள்ளி 4 வழிச்சாலையில் விற்பதை ஒப்புக்கொண்டுள்ளனர். பின்னர் அதே மாணவர்களை வைத்து பெட்டிக்கடையில் வாங்கி உறுதிப்படுத்தியுள்ளனர். இது குறித்து போச்சம்பள்ளி போலீசாரிடம் தனபால் முறையிட்டும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகிறார். பள்ளி மாணவர்கள் பலர் 6ஆம் வகுப்பிலிருந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருவது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். பல மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பெட்டிக்கடையில் போதை மற்றும் குட்கா, பாண்ட் பிரக் லிப் பொருட்களை இதுகுறித்து போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி அவர்களிடம் கேட்டபோது, தற்போது பர்கூரில் உள்ள மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மீட்டிங்கில் உள்ளதாகவும் இன்று மாலை நானே நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
என் பேர் தனபாலுங்க. நான் வந்து சூளகரையை சேர்ந்தவன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூளகரையிலேருந்து மேல் படிப்புக்காக, அதாவது உயர்நிலை படிப்புக்காக 6 to 12ஆம் வகுப்பு படிப்பதற்காக அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து படிக்க போச்சம்பள்ளி என்ற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வராங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த போச்சம்பள்ளியில் வந்து குட்கா, பான் மசாலா, பான் பொருட்கள் மற்றும் போதை மாத்திரை வந்து போச்சம்பள்ளி 4 ரோடு, அதாவது நெடுஞ்சாலை 4 ரோட்லேயே வந்து வியாபாரங்கள் நடக்கிறது. இந்த வியாபாரம் நடக்கிறத வந்து கண்டித்து நாங்கள் போய் கேட்கும்போது எந்த தகவலும் அவங்க வந்து எந்த தகவலும் வந்து பரிமாற மாட்டேன்றாங்க. இதை கண்டித்து கேட்டு நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் தகவல் சொன்னோங்க. தகவல் சொன்னதுக்கு இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த ஆளை கைதும் பண்ணலை. வியாபாரம் பாட்டுக்கு வியாபாரம் நடந்துனே தான் இருக்குது. இந்த வியாபாரத்தை வந்து அதுவும் முக்கியமாக வந்து பள்ளி குழந்தைகள், 6ஆம் வகுப்பு பள்ளி குழந்தைகள் வாங்கி இதுக்கு வந்து போதைக்கு வந்து அடிக்ட் ஆகிக்கிறாங்க. இதை வந்து கண்காணித்து மாவட்ட நிர்வாகம் வந்து இதை யாருக்கு இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்றதை கண்டுபிடிச்சி மாவட்ட நிர்வாகம் முதல்ல இதை தலையிட்டு வந்து இந்த இதில் இப்போ உள்ப்பு வந்து இதை கண்டித்து சீர்படுத்தணும். இதனால் வந்து பெருசும் வந்து மாணவர்கள் தான் பாதிக்கிறாங்க. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டு போயிடுவாங்கன்னு நிறைய பேர் அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு நிறைய மாணவர்களை வந்து பள்ளி சேர்த்துட்டாங்க. நாங்களுமே அதே மாதிரி எங்கள் மாணவனை வந்து அரசு பள்ளியில் படிச்சிருந்தவனை தூக்கின்னு போய் தனியார் பள்ளியில் சேர்த்துட்டாங்க. காரணம் என்னென்னா இங்கே வந்து போதைப் பொருள் வந்து எளிதில் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. இந்த எளிதில் கிடைக்கிறத வந்து கேட்டால் எந்த தகவலும் வந்து யாரும் வந்து இதுக்கு வந்து தலையிட மாட்டேன்றாங்க. இது சமூக நல அமைப்புகளும் இங்கே இருக்குது, தகவல் சொல்லினுங்கிறாங்க, அவங்களும் முற்றுகையிடணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் வந்து இதை வந்து பெருசுப்படுத்தணும்னா மீடியா கிட்ட சொன்னாதான் இந்த மாதிரி ஆகுன்றதுனால நாங்கள் வந்து மீடியாவை வந்து நாடினாங்க. அதனால் வந்து எங்களுக்கு மிக உதவியாக வந்து இதை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும். அது முக்கியமாக சொல்கிறது வந்துன்னா மாவட்ட நிர்வாகம் வந்து பொறுப்பெடுத்து இதை வந்து கட்டுக்கு கொண்டு வரணும். இதை வந்து ஆதாரங்களுடனே வாங்கினுங்க பையன் வாங்குற ஆதாரத்தோடய வந்து நாங்கள் வந்து எல்லாமே வச்சுருக்கோங்க. கேட்டால் வந்து எந்த தகவலும் சொல்ல மாட்டேன்றாங்க. முதல்ல வந்து மாவட்ட நிர்வாகம் இதை தலையெடுத்து கட்டுக்கொண்டு வரணும். மிகப்பெரிய கொடுமையான செய்திகளாக இருக்குது. எங்களுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் உதவணும்.
பள்ளி மாணவர்னு கேட்டால் எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சீங்க?
பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக செஞ்சுன்னு வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி, அதாவது வாயில் வந்து போட்டு அவங்க ஒரு பசங்க வந்து மயக்க நிலையில் ஒரு 2 பேர் இருந்தாங்க. 2 பேர் வந்து நல்லாவே இருந்தாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இது போட்டங்க அப்படின்னும் போது அவங்க பாக்கெட்டில் செக் பண்ணும்போது இது இருந்துச்சு. இது உங்களுக்கு எங்கே கிடைக்குதுன்னும் போது போச்சம்பள்ளியில் எங்களுக்கு கிடைக்குது இந்த இடம். அது அவங்க இடத்தோடய வந்து கூட்டு வந்து காமிச்சாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் சேல்ஸ் பண்ணுறதாகவும் நாங்கள் வந்து பார்த்தோங்க. அதனால் வந்து இது வந்து மிக நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட நிர்வாகம் தான் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது சரிப்படும். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் தகவல் சொல்லி பார்த்தோங்க, எதுவும் நடவடிக்கை கட்டுப்பாட்டுக்கு வரல. இப்போ இது வந்து ஒரு வார காலம் ஆயிடுச்சு. ஒரு வார காலத்துலேயும் வந்து போலீஸ் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தோங்க, நடவடிக்கை எடுக்கல. இதை வந்து மாவட்ட நிர்வாகம் தலையிடணும். அதனால போதைப் பொருள்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வச்சிருக்கிறது, அவங்க ஆறாம் வகுப்பு பையன் வாங்கிட்டு வந்து வச்சிருந்ததே பார்த்தீங்கன்னா அந்த பான் மசாலாக்கா, குட்கா, இதெல்லாம் மூணு ஐட்டம் அவன் வச்சுருந்தாங்க.
போதைப் பொருள்னா என்னென்ன போதைப் பொருள்?
வேற அவனை கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு முன்னே அண்ணா வந்து பொட்டணம் வாங்கிட்டு போனாங்க, அதனால வந்து எங்களுக்கு அங்கே இருக்கிறது தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால் மாணவர்கள்கிட்டையும் வந்து விசாரணை பண்ணுங்க. முழு விசாரணை பண்ணாதான் இது எங்கெங்கே இருக்குது, யார் யார்கிட்ட இருக்குது, எப்படி புலம்பெயர்ந்துச்சுன்னு தெரியுங்க.